நம்ம வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கிறோம், உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய செயல்பாடுகள்லாம் தரமாக இருக்கும். நம்ம உணவு கட்டுப்பாடு இல்லை, நம்மக்கிட்ட உடற்பயிற்சி எதுவுமே செய்யலை, எந்தவித கட்டுப்பாடுகளுமே இல்லைன்னா நம்மிடமிருந்து நாம் செய்கிற செயல்களினுடைய தரம் வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து ஒரு வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னா நமது வாழ்க்கை, நம்ம செயல்பாடுகள் தான் நமது வாழ்க்கைனா, நமது செயல்பாடுகளின் தரம் உயரும் பொழுது நமது வாழ்க்கை தரம் உயர்கிறது. நமது செயல்பாடுகள், நமது பேச்சு, நாம் வாழ்கின்ற முறை அது தரமாக இருக்கணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி செய்யணும். வாழ்க்கை தரம் உயரணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் இன்னும் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அது 6 விதமான கட்டுப்பாடுகள் சொன்னோம். பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, சீக்கிரமாக தூங்கணும், சீக்கிரமாக எழுந்திருக்கணும், நைட்டு சீக்கிரமாக தூங்கணும், அது அப்போ தான் காலையில் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அப்புறம் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், அது ஒரு கட்டுப்பாடு, பண கட்டுப்பாடு அது. அப்புறம் வந்து நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்களிடம் பழகணும். தகுதி இல்லாதவர்களிடம் பகைச்சிக்கவும் கூடாது, உறவு முறையும் கொண்டாடக்கூடாது. இந்த மாதிரி. அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லா வேலையும் செஞ்சுட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பொழுதே போக்கணும். காலையிலே எழுந்த உடனே டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுங்கிறது அந்த நாள் வீணாக போயிடும். அப்போ அது எவ்வளோ பெரிய கட்டுப்பாடு பாருங்கள். அது சாதாரண கட்டுப்பாடே கிடையாது. பொழுதுபோக்கு கட்டுப்பாடுங்கிறது வந்து எல்லா வேலையும் நம்ம செஞ்சு முடிச்சிடறோம். அன்றைய தினத்தின் கடினமான வேலை அனைத்தையும் செய்து முடித்த பிறகு தான், அதன் பிறகு தான் கிட்டத்தட்ட அது எல்லா வேலையும் நம்ம கடமை, கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். தினசரி நமக்கு நிறைய கடமைகள் இருக்குது, அதில் கஷ்டமான வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதன் பிறகு தான் பொழுதுபோக்கே. அந்த வகையில் வந்து இந்த 6 விதமான கட்டுப்பாடுகளையும் கடைபிடிச்சாதான் அப்போ நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும், நம்முடைய செயல்பாடுகள் தரமாக இருக்கும். மன ஒருமைப்பாடோடு எல்லா வேலையும் நம்ம செய்ய முடியும். மன ஒருமைப்பாடு தேவை. வாழ்க்கை தரம் உயர நாம் செய்கிற செயல்களில் நமக்கு மன ஒருமைப்பாடு தேவை. இப்போ நம்ம காலையிலேயே மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் ரொம்ப ஈஸியான பொழுதுபோக்கு. அதில் நமது கவனம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீ எந்த கடினமான வேலை செஞ்சாலும் உன்னுடைய கவனம் அதில் இருக்காது. அல்லது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நீ ஒரு தொழில் பார்த்துக்கிட்டே இருக்க, அப்போ வந்து நீ என்ன பண்ணுற, டிவி பார்த்துக்கிட்டே மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே உன் வேலையை செஞ்சிகிட்டு இருக்க அப்படின்னா உனக்கு அந்த தொழிலில் வந்து மன ஒருமைப்பாடு இருக்குது. நிறைய வேலைகளில் பார்த்திங்கன்னா பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் பின்னாடி. இப்போ ஒரு ஜவுளி கடையாக இருக்கட்டும், ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், ஒரு சலூன் கடையாக இருக்கட்டும், பின்னாடி பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு வாகனம், ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, அது அவருக்கு தொழில். ஓட்டுநர் என்பது அது ஒரு அவருக்கு தொழில். வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது பாட்டு கேட்டுக்கிட்டே ஓட்டிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மன ஒருமைப்பாடு இருக்காது, அவருடைய செயல் தரமாக இருக்காது, அவருடைய வாழ்க்கை தரமும் குறைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்குவதில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொழுதே போக்கணும்.
அதுதான் வந்து வாழ்க்கை. அப்போ தான் நம்ம வந்து அப்புறம் இந்த மாதிரி பொழுதுபோக்குவதில் உள்ள கட்டுப்பாடு, இந்த மாதிரி 6 விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது தான் அது மாதிரி அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அதிகாலையில் எழுந்திருக்கிறது நாம் செய்ய போகிற முதல் வேலை. நாம் வந்து செய்ய போகிற முதல் வேலையே கடினமான வேலையாக இருக்கு பாருங்கள். அதிகாலையில் எழுந்திருக்கிறது நாம் தினசரி செய்ய வேண்டிய வேலைகளில் முதல் வேலை, அது கடினமான வேலை. அப்போ அந்த வேலையிலே நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியவங்க 6 மணிக்கு எழுந்தீங்கன்னா அப்புறம் 5 to 6க்கு இடையில நம்ம நிறைய வேலை செய்வோம்ல, அதெல்லாம் தள்ளி தள்ளி போகும். அந்த மாதிரி முதல் வேலையவே நம்ம செய்யலை, அப்புறம் செய்யாமல் விட்டுறோம். நீ 5 மணிக்கு எழுந்திருக்க வேலையை வந்து 6 மணிக்கு செய்கிற அப்படின்னா அப்போ 5 மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை நீ செய்யலைன்னு தான் அர்த்தம். 6 மணிக்கு எழுந்திருக்கிறன்னா அது வேற ஒரு வேலையாக தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி 6 விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும், நமது செயல்பாடுகளின் தரம் உயரும், நமது பேச்சோட தரம், நம்ம வாழ்கின்ற முறையின் தரம், நாம் எப்படி நமது வாழ்க்கை முறையின் தரம் வந்து உயரும் என்பதை நாம் மனதில் கொண்டு நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது நம் கையில் தான் உள்ளது. அதனால் இப்போ நிறைய பணம் வந்துட்டால் இப்போ ஒரு வாழ்க்கை தரம் உயர்ந்துரும்னு நினைக்கக்கூடாது. நிறைய பணம் வந்துட்டு நீ உடற்பயிற்சி எதுவுமே செய்யலை, உணவு கட்டுப்பாடு எதுவுமே செய்யலை அப்படின்னா வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்சி வரும். வாழ்க்கைங்கிறது எதை வச்சு நம்ம வாழ்கிறோம்? நம்ம உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்கிறோம். உடம்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நம்ம உடல் இறந்து போயிட்டோம் அப்படின்னா, நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி அப்போது உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை. அப்போது உடம்பு தரமாக இருந்தால் தான் நமது வாழ்க்கையின் தரமும் உயரும். நம்ம உடல் தரமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் நமது வாழ்க்கை தரம் உயரும். நம்ம உணவு கட்டுப்பாடு அப்போ கட்டுப்பாடாக இருந்தால் தான் இந்த உடல் வந்து தரமாக இருக்கும். நமக்கு உணவு கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி எதுவுமே கிடையாது, எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது, நேர்மையாகவும் இல்லை. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைனாலே உடம்புல நோய் வந்துடும். பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிற, திருடுற, ஏமாத்துற அப்படின்னா, லஞ்சம் வாங்குற, ஊழல் வாங்குற அப்படின்னா நீ பயந்துக்கிட்டே தான் இருப்ப. உனக்குள்ளே ஒரு கோழைத்தனம் இருக்கும். வெளியில் நீ நடிச்சிக்கிட்டு இருப்ப, தைரியமானவன் மாதிரி நடிச்சிக்கிட்டு இருப்ப. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீ ஒரு கோழையாக தான் இருப்ப. கோழைகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி குறைவு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல நோய் வந்துடும். எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்ப. மரண பயம் இருக்கும். மரண பயம் இருந்துக்கிட்டு நிம்மதியாக தூக்கம் வராது, அமைதியான தூக்கம் உனக்கு வரவே வராது. உன்னால் கட்டுப்பாடாகவும் இருக்க முடியாது. நீ தவறு குற்றங்களை செய்கிறவர்கள் எப்படி கட்டுப்பாடாக இருப்பாங்க? ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும், உணவில் கட்டுப்பாடை கடைபிடிக்கணும் அப்படின்னா ஒரு குற்றங்கள்லாம் செய்யவே கூடாது. ரொம்ப நேர்மையாக இருந்தால் தான் உணவுலலாம் கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியும். கெட்டவங்களால் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கவே முடியாது, நேர்மையாகவே இருக்க முடியாது. அதனால தானே அவங்கள நம்ம கெட்டவங்கன்னு சொல்கிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இல்லாதவர்கள், நேர்மை இல்லாதவர்கள், பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க, அவங்களுக்கு ஈஸியாக நோய் வந்துடும். அவங்களால உடற்பயிற்சியெல்லாம் செய்ய முடியாது. உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும் தொடர்ச்சி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அடிப்படை நேர்மைங்கிறது அவங்ககிட்ட இருக்கணும். நிறைய கட்டுப்பாடுகள் உடையவராக இருந்தால் மட்டும்தான். அப்போது அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போவாவது நம்மளை பிடிச்சிருவாங்க, மாட்டிக்குவோம். அப்புறம் வந்து நிறைய மற்றவங்கள பண விஷயத்தில் ஏமாற்றும் போது சண்டைகள் வரும். கடன் வாங்கினவங்க திருப்பி கேட்டால் என்ன பண்ணுறது, திருப்பி கேட்டால் நம்ம அவங்கள மிரட்டலாம், அடிக்கலாம், இந்த மாதிரி திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு ஏதாவது வன்முறை உணர்ச்சிகளோடு அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வன்முறை உணர்ச்சிகள் வந்து அவங்களுக்கு நோயை உருவாக்கிவிடும். குற்ற உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். வன்முறை உணர்ச்சி. அதனால் கட்டுப்பாடாக நம்ம நேர்மையாக வாழும்போது தான் அமைதியாகவே வாழ முடியும். வன்முறை உணர்ச்சிகளை உடம்புக்குள்ளே வரவிடாமல் தடுக்க முடியும். வன்முறை உணர்ச்சிகளை உடம்புக்குள்ளே நுழைய விட்டுறக்கூடாது. உடம்புங்கிறது ஒரு வீடுனா அந்த வீட்டுக்குள்ளே வன்முறை உணர்ச்சிகள் என்கிற திருடர்கள் உள்ளே போயிடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும். அந்த அப்போ தான், இல்லைன்னா அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்கன்னா, வன்முறை உணர்ச்சிகள்லாம் உள்ளே போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். அந்த நரம்பு மண்டலம் வந்து தளர்ந்து விடும். வன்முறை உணர்ச்சிகளை தாங்கிக்கிற அளவுக்கு மனித உடலுக்கு நரம்புகளுக்கு வலிமை கிடையாது. மனித உயிர்கள் மென்மையானவர்கள். அதனால் இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் தான் நமது உடலை ஆரோக்கியமாக வைக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமது வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா உடம்பை வச்சு தான் நம்ம வாழுகிறோம். உடல் இறந்து போச்சுன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதனால் உடலின் தரம் தான் நமது வாழ்க்கையின் தரம். உடலின் தரம் உயரும் பொழுது தான் வாழ்க்கையின் தரம் உயரும். நோயோடு வாழ்கிறவர்கள் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை தரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திரும்ப அவங்க அந்த வாழ்க்கை தரத்தை நிலைநாட்டுவதற்காக நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் நோய் வருவதற்கு முன்பே நமது உடலை நாம் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை தரம் வந்து சிறப்பாக இருக்கும். உடலை உறுதியாக வச்சுருக்காங்க, அழகாக வச்சுருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கை தரம் இன்னும் நல்லா இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்குன்னு, உடம்பு அழகாக இருக்கா, அவங்களுடைய வாழ்க்கை தான் அழகாக இருக்குன்னு அர்த்தம். உடம்பு உறுதியாக ஆரோக்கியமாக அழகாக இருக்கிற யாருடைய வாழ்க்கையும் அழகாக இருக்குன்னு அர்த்தம். யாருடைய உடம்பு அழகாகவும் இருக்குது, உறுதியாகவும் இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை தரம் தான் உயர்வாக இருக்கிறது என்று அர்த்தம். அப்போ யாருடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், யாருடைய உடம்பு அழகாக இருக்கும், யாருடைய உடம்பு உறுதியாக இருக்கும் அப்படின்னா கட்டுப்பாடுகளோடு வாழ்கிறவர்களுடைய உடம்பு தான் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் இருக்கும். கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லைன்னா உடம்பு ஆரோக்கியத்தையும் அழகையும் உறுதியும் இழந்துவிடும். அதனால் நீ நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா நிறைய பணம் சம்பாதிச்சு ஆனால் உன்கிட்ட வந்து நிறைய உடலில் நோய் இருக்குது, உடம்புல அழகு இல்லை, உறுதி இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? உன் வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக சொல்லி நீ இந்த உலகத்தில் நடிக்கிறதுக்காக நீ என்ன பண்ணுவ? விலை உயர்ந்த ஆடைகளை அணிவ, பெரிய வீடுகளை கட்டுவ, காரை வாங்குவ, காரை வாங்கிட்டு காரு பங்களாலாம் வாங்கிட்டு வீட்டில் நாலு வேலைக்காரங்களை வச்சு உனது வாழ்க்கை தரம் உயர்ந்து விட்டதாக சொல்லி நீ மற்றவங்ககிட்ட அது ஒரு வேஷம்தான். அதனால் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுனால வாழ்க்கை தரம் உயர்ந்து, வாழ்க்கைன்னா நம்ம உடம்பு தான். நம்ம செத்து போயிட்டோன்னா அவ்வளோ, அதோட முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அதனால் கட்டுப்பாடுகள் தான் நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்பதை உறுதி புரிந்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாடுகளோடு இருந்தால் நமது வாழ்க்கையில் ஒரு தரம் இருக்கும், தரமான ஒரு வாழ்க்கை வாழலாம். நாம் செய்கிற சம்பவங்கள் அனைத்தும் தரமானதாக இருக்கும். தரமான சம்பவங்களை நமது வாழ்வில் நிகழ்த்தலாம் என்பதுதான் மீன் ஒரு மிகவும் வலியுறுத்தக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்படின்னா 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் 2040ல் செயலிழந்து அழிய தொடங்கிவிடும். அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. அப்போ வந்து என்னென்னா மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, இந்த மாதிரி வாழ்க்கை முறையை உப்பு கிடைக்காது. உப்பெல்லாம் வியாபாரம், பணம், வியாபாரம், விற்பனை, ஏற்றுமதி, இறக்குமதி இதெல்லாம் கிடையாது. பணம் என்கிற நடைமுறை கிடையாது. அப்போ மக்கள் வந்து எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, விவசாயம் தான் பார்ப்பாங்க. விவசாயம்னா தானியங்களை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள் இது போன்ற உணவுகளை தான் உற்பத்தி செய்வார்கள். அப்படி இருக்கும்போது கடலைகள்லாம் உற்பத்தி செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் நடந்து தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க, வேகமாக போனால் ஓடுவாங்க. அப்போ தினசரி விளையாடுவாங்க, தினசரி ஆடல் பாடல் விளையாட்டு, அப்புறம் அவங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுப்பாங்க. எல்லாருக்கும் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு எளிய வாழ்க்கை வந்து 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனுஷங்க எல்லாருமே அப்படி தான் வாழ போகிறாங்க. உலகம் முழுக்க அப்படி தான் வாழ போகிறாங்க. அப்படின்னா அவங்க உடம்புல நோய் இருக்காது. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து தான் போகிறாங்க, ஓடி தான் போகிறாங்க. தினசரி விளையாடுவாங்க, ஆடல் பாடல். அப்புறம் வந்து உப்பு அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, தானிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, மாமிச உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உடம்புல வந்து ஆரோக்கியம் இருக்கும், நோய்களே இருக்காது, ஆரோக்கியம் இருக்கும். உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை என்பதால் தினசரி அவங்க உடற்பயிற்சியும் செய்வாங்க, யோகாசனம் செய்வாங்க. உடல் எங்கே போனாலும் நடந்தும் ஓடியும் போவாங்க. அதனால் அவங்க உடம்புல வந்து உடல் உறுதி இருக்கும், அழகாகவும் இருப்பாங்க, அறிவோடு இருப்பாங்க, சுதந்திரமாக இருப்பாங்க. அவங்க மூட நம்பிக்கைகளே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா மூட நம்பிக்கைகளே ஏன் வருதுன்னா அந்த வன்முறை பயம்தான் காரணம். எளிய ஆடம்பர மோகம், அப்புறம் வன்முறை பயம், அதுதான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். இப்போ வந்து வெறும் ஆடம்பர மோகம்தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம் அப்படின்னா, காடுகளில் வாழ்கிற மக்கள் வந்து இன்றைக்கும் வந்து ஆப்பிரிக்க பழங்குடியினர் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களும் எளிய வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஏகப்பட்ட மூட நம்பிக்கை இருக்குது. அதனால் எளிமையாக வாழ்ந்துட்டால் மூட நம்பிக்கை இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. எளிமையான வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு வன்முறை பயம் இருக்குது. அந்த பழங்குடியினர் இருக்காங்களா, காடுகளில் வாழ்கிற பழங்குடியினர், அவங்களுக்கு வன்முறை பயம் இருக்குது, அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அதே மாதிரி அவங்க பக்கத்தில் வாழ்கிற பழங்குடியினர் அவங்களுக்கு இடையில மோதல் நடைபெறலாம். அப்புறம் நாம் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம்ல, இந்த மாதிரி நகரங்களில் வாழ்கிறவர்கள், நம்மளை போன்று வாழ்கிறவர்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறோம். அது இப்போ போலீஸ்காரங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுக்கலாம். இப்போ வனப்பகுதியில் வாழ்கிற அந்த எளிய மக்களுக்கு இந்த வன காவல்துறையினரே தொல்லை கொடுப்பாங்க, பல்வேறு விதமான இடையூறுகளை கொடுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். மேலும் அவர்கள் காடுகளில் வாழ்கிறார்கள், அங்கே சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்கும். எப்போவும் மரண பயத்தோடு இருப்பாங்க. அதனால தான் அந்த மரண பயம்தான் அந்த மூட நம்பிக்கைகளுக்கு என்ன காரணம், மரண பயம்.
எப்போ பார்த்தாலும் அதாவது தனது உடலை பற்றி யோசிக்காமல் எப்பவும் மரணத்தை பற்றியே யோசிப்பாங்க. எங்கேருந்து மரணம் வருது, யார் என்ன கரடி எங்கேருந்து வருது, மனுஷங்க நம்மளை வந்து அட்டாக் பண்ண வருவாங்க, இப்படி ஒரு பயத்தோடையே மனுஷங்களுக்கு எதிரியாகிற அந்த எதிரியாகும் போது தான் அங்கே வன்முறையே பரவுது. அப்போ மனுஷங்க மனுஷங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நம்பிக்கையானவர்களாக மனுஷங்களுக்கு மனுஷங்க தெரியும் போது இங்கே வன்முறை உணர்ச்சிகளே இருக்காது. அதனால் வன்முறை உணர்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, குற்றங்கள் இல்லாத. அதனால தான் உணவுலேயே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டா வன்முறை உணர்ச்சி வந்துடும், ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் போயிடும், பரிதாபம், ஒரு ஈவு இரக்கம், கருணை இது இல்லாமலே போயிடும். ஒரு ஆட்டை கழுத்தை அறுத்து கொல்றீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஈவு இரக்கம் கருணையெல்லாம் இருக்க முடியும்? ஒரு மாட்டோட கழுத்தை அறுத்து கொல்றீங்க, கொன்று அதன் மாமிசத்தை சாப்பிட ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஈவு இரக்கம் கருணை மனிதத்தன்மை இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு வேளை சாப்பாட்டுக்காக ஒரு மாட்டையே கொல்றீங்க அப்படின்னு. அப்போ மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம மனுஷங்களாக மென்மையாக வாழ்ந்தால் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். அதனால் நோய்களுக்கு காரணம் வன்முறை உணர்ச்சி தான். அதனால் நோய் இல்லாமல் வாழணுன்னா நம்ம கட்டுப்பாடாக வாழ்ந்து தான் ஆகணும், அறிவுபூர்வமாகவும் வாழணும். 2040க்கு அப்புறம் அவங்க வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க அறிவோடு வாழ்வாங்க. அதாவது உலகத்தில் இருக்கிற ஒரு 1000 கோடி இருப்பாங்க, கண்டிப்பாக 1000 கோடி வந்துடும் 2040இல். இப்போ 800 கோடி தாண்டிடுச்சு, 2040இல் 1000 கோடி வந்துடும். 1000 கோடி பேரும் அறிவுடையவர்களாக இருப்பார்கள். பெரிய ஆராய்ச்சி வல்லுநர்கள் அப்படின்னு நான் சொல்லலை, எளிமையான வாழ்க்கைக்கு தேவையான அறிவு. அவங்ககிட்ட மூட நம்பிக்கைகள் இருக்காது, மூட நம்பிக்கைகள் சுத்தமாக இருக்காது, சுதந்திரமாக இருப்பாங்க, பண்போடு இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, கட்டுப்பாடாக இருப்பாங்க. குடும்பம், கூட்டு குடும்பம் இதெல்லாம் நேசிப்பாங்க. இதெல்லாம் நேசித்து அதை பாதுகாக்கிறதுக்காகவே அவங்க கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பாங்க. பிள்ளைகளை பாதுகாக்கணும், தன்னையே நம்பி பிறக்கிற அந்த பிள்ளைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடாகவும் இருப்பாங்க. இன்னும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கட்டுப்பாடாக ஒழுக்கமாக ஆரோக்கியமாக அதை அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் 2040க்கு அப்புறம் வரப்போகுது. உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருமே வந்து நோயே இருக்காது. 2040க்கு அப்புறம் படிப்படியாக உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நோயே இருக்காது. உடல் அழகாக இருப்பாங்க, உடல் உறுதியோடு இருப்பாங்க, அறிவோடு இருப்பாங்க, மூட நம்பிக்கைகள் சுத்தமாக இருக்காது. ஒரு சுதந்திரமாக வாழணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கு தான் இப்போ சுதந்திரமாக வாழணும் அப்படின்னா அது பாதுகாப்பாக வாழணும். அதுக்கு தான் கட்டுப்பாடு. கட்டுப்பாடுங்கிறது என்னென்னா, சுதந்திரமாக வாழும்பொழுது நமக்கு தேவையான பாதுகாப்பு, அதுக்கு தான் அந்த கட்டுப்பாடு. சுதந்திரத்துக்கும் கட்டுப்பாடுக்கும் சம்மந்தம் இல்லை. கட்டுப்பாடு இல்லாதது தான் சுதந்திரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. சுதந்திரம்னா அதுக்கு கட்டுப்பாடே இல்லாத ஒரு வாழ்க்கை தான். அதனால தான் வந்து இந்தியர்கள் வந்து இன்னும் சுதந்திரமாக வாழ்கிறத பார்த்து சந்தேகப்படுறாங்க. சுதந்திரம்னா என்ன அப்படின்னு இவங்களுக்கு தெரில. அதாவது சுதந்திரம்னா அங்கே கட்டுப்பாடுகளே இருக்காது, ஒழுக்கமே இருக்காது, பண்பே இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நீ சுதந்திரமாக வாழணுன்னா உனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, அதுக்கு தான் கட்டுப்பாடு. உன் விருப்பப்படி சுதந்திரமாக வாழணுன்னா உனக்கு கட்டுப்பாடுகள் தேவை. சுதந்திரமாக வாழணுன்னா அந்த சுதந்திரமான வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பு தான் கட்டுப்பாடு. கட்டுப்பாடுகள்னால் என்ன? சுதந்திரமாக வாழ்வதற்கு தேவையானது தான் கட்டுப்பாடு. அதனால் இந்தியர்கள் பார்த்திங்கன்னா இவங்க அடிமைகள், அடிமை சிந்தனை உடையவர்கள். அதனால் இவங்களுக்கு சுதந்திரத்தை பார்த்தாலே பயம். அதனால தான் இவங்க அடிமையாகவே இருக்காங்க இன்னை வரைக்கும். அன்னையிலேருந்து அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இடையில ஆங்கிலேயர்கள் விட்டுட்டு போன ஆங்கில மொழிக்கு இப்போ அடிமையாக இருக்காங்க. இவங்க அடிமை சிந்தனை உடையவர்கள். அதனால் இதுதான் இயல்பு. இந்தியாவில் இருக்க அப்படி கிடையாது. நம்ம தாய்மொழியில் கல்வியெல்லாம் கற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அடிமை சிந்தனையிலேருந்து விடுபட முடியும். இல்லாங்காட்டி வாய்ப்பே கிடையாது. இந்தியர்களுக்கு இதுதான் தலைவிதி. உலகம் முழுக்க இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே தெளிவாக வாழ்ந்துட முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். ஆப்பிரிக்க மக்களை பாருங்கள், அவங்களும் அடிமைகளாக தான் இருப்பாங்க. அவங்களும் இந்த இன்னும் அவங்ககிட்ட அவங்க நல்லா ஆங்கிலம் பேசுகிறவங்க இருக்காங்க. ஆங்கில மொழியோட ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ அரேபிய மக்களை பாருங்கள், அங்கே மதத்தின் பேரால் அடிமையாக இருப்பாங்க. அதனால் எல்லா நாடும் தெளிவாக வாழ்ந்துட முடியும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. சில நாடு தான் சுதந்திரமாக இருக்கும், சில நாடு தான் வந்து தெளிவாக இருக்கும், சில நாடு இப்படி தான் இருக்கும் வித்தியாசமாக. இப்போ சீனாக்காரங்களை பாருங்கள், தவளை, பல்லி, பூரா எல்லாத்தையும் தின்னுட்டு கிடக்குறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அப்போ அதுலேருந்து அப்போ இந்தியாவுக்கு என்னென்னா, இவனுக்கு இந்தியர்களுக்கு ஒரு விதமான குழப்பமான ஒரு மனநிலை, அடிமை சிந்தனை உடையவர்கள். அதனால் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாருமே வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக இருக்கும் என்று நான் சொல்ல வருகிறேன். அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வாக இருக்கும். 800 கோடி பேருடைய அதாவது ஒரு 1000 கோடி வந்துடுவாங்க 2040. அவங்க யாரோட உடல்லையும் நோய் இருக்காது. யாருடைய உடலும் எல்லாருடைய உடலும் ஆரோக்கியமாக உறுதியாக வேற இருக்கும், அழகாக இருக்கும். அப்புறம் அறிவு வேறு, மூட நம்பிக்கை சுத்தமாக இருக்காது. அறிவு வேறு, சுதந்திரம் வேறு, பிறருக்கு இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கை முறை வேறு. எவ்வளோ பாருங்க, ஏற்றத்தாழ்வுகள் அங்கே கிடையாது. எல்லாருமே குடிசை தான், ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. நீ ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கவே முடியாது. அப்போ பாருங்களேன் எவ்வளோ அப்புறம் நீயும் நானும் சமம் அப்படிங்கிற அந்த உணர்வு, மகிழ்ச்சியாக வாழ்வதில் அவர்கள் போட்டி போடுவாங்க. எவ்வளோ அற்புதமான வாழ்க்கையில் 2040க்கு வர. ஆனால் இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப கேவலமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். 2040 எப்போ வரும்? சீக்கிரமாக வரட்டும். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு நம்மளால் ஆரோக்கியமாலாம் வாழ முடியாது. நோய் இல்லாமலாம் வாழவே முடியாது. உடல் உறுதியாகவும் வச்சிக்க முடியாது. ஏன்னா நம்முடைய வேலை எல்லாமே நம்ம செய்கிற தொழிலில் தான் நம்முடைய கவனம்லாம் இருக்குது. உடலை உறுதியாக வைத்துக்கொள்ளணும்னா அதுவே வேலையாக இருக்கணும். ஜிம்மில் போய் 6 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்புறம் அதுக்கு தகுந்த உணவை சாப்பிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி தூக்கத்தை தூங்கணும். 10 மணி நேரம் தூங்கணும். அப்புறம் தான் உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியும். நாம் வந்து ஒவ்வொரு வேலையும் பார்த்துட்ருக்கோம், வேறு வேறு வேலை பார்த்துட்ருக்கோம். உடம்பை உறுதியாக வச்சுக்கிற வேலையை எல்லாருமே பார்க்குறதில்ல நம்ம. அதனால் யாரெல்லாம் உடம்பை இந்த உலகத்தில் உறுதியாக வச்சுக்க முடியும்னா, ஜிம்மில் போய் 6 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா 10 மணி நேரம் தூங்கிட்டு பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, அப்புறம் விளையாடுவதையே தொழிலாக வச்சுக்கிறவங்க, அவங்க தான் உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியும். மற்றவங்களாலெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் உடம்பை உறுதியாகவே வச்சுக்க முடியாது, அழகாகவும் வச்சுக்க முடியாது, நோய் இல்லாமலும் வச்சுக்க முடியாது. ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு வேலை பார்க்குறாங்க. ப்ளம்பர், எலக்ட்ரிஷியன், இன்ஜினியரு, டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு, எம்எல்ஏ, கலெக்டர்னு சொல்லிட்டு, ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பலவித தொழில்களை பார்க்குறாங்க. அந்த தொழிலில் முன்னேறணுன்னாலே அந்த தொழிலில் தினசரி 12 மணி நேரத்துக்கு மேலே உழைச்சா தான் அந்த தொழிலில் முன்னேற முடியும். அதனால் மக்களுடைய கவனம்லாம் அவங்க தொழிலில் இருக்கிறதுனால அவங்க தொழில் வந்து அந்த உடல் ஆரோக்கியத்துக்கும் உடல் உறுதியாக வச்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் உடலை உறுதியாகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது அந்த தொழிலெலாம். 12 மணி நேரம் நீ ஒரு இன்ஜினியராகவோ விஞ்ஞானியோ ப்ளம்பராகவோ எலக்ட்ரிஷியனாவோ இருந்துட்டா உன்னுடைய உடம்பை எப்படி நீ ஆரோக்கியமாக பார்க்க முடியும்? உணவில் நீ எப்படி கட்டுப்பாடோடு இருக்க முடியும்? அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது வந்து நமது உடலை நாசம் செய்வதற்கு தான் உதவும். வாழ்க்கை தரம், அதாவது உடலின் தரம் என்பது குறைந்து போவதற்கு தான் இங்கு நிறைய வாய்ப்புகளும் வழிகளும் உள்ளதே தவிர இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் மனித உடலின் ஆரோக்கியம் நாசமாக தான் போகும். மனித உடலின் அழகும் சரி உறுதியும் சரி குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் விடுபட்டு நீ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம், அழகு தான் முக்கியம், உடம்பு உறுதியாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னா நீ அதுக்கு சில விஷயங்களை தியாகம் பண்ணி தான் ஆகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகையும் நீ தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகணும். நீ போகலை, நான் இங்கே தான் இருப்பேன், நான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு உட்கார்ந்துருந்தாலும் 2004 இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் அவங்களுக்கு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் பிடிக்காது. அவங்களுக்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் பிடிக்கும். அவங்க வந்து அந்த பருவம் சார்ந்து வாழ்க்கையை அனுபவிக்க அவங்க வாழத் தொடங்கிடுவாங்க. அந்தந்த பருவத்தில் அந்தந்த வயசை அனுபவிக்கணும். நட்பு, காதல் அதெல்லாம் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, தியாகம் பண்ண மாட்டாங்க. தியாகம் பண்ணுகிற அந்த மூட நம்பிக்கை அவர்களிடம் இருக்காது. அந்தந்த வயசில் வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா நீ ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ எப்படி ஆக முடியும்? எல்லாத்தையும் தியாகம் படிக்கும்போது படிப்பு தான் முக்கியம், அப்போ தான் பிற்காலத்தில் நல்லா இருப்ப, ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றாத, காதலிக்காத அப்படின்னு சில கட்டுப்பாடுகளெல்லாம் திணிச்சு தான் உன்னை வந்து இதுக்கெல்லாம் தயார் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீ அந்தந்த வயசில் காதலிக்கிற, விளையாடுற அப்படின்னா நட்பு எல்லாத்தையும் வாழ்க்கையை அனுபவிக்கிற ஒருத்தரால் எப்படி இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆசிரியராகவோ கலெக்டராகவோ விஞ்ஞானியாவோ அரசியல்வாதியாவோ ஆக முடியும்? எப்படி ஆக முடியும்? வாய்ப்பே கிடையாது. உடம்பை உறுதியாக வேற வச்சுக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா உடம்பு தான் மூலதனம். அப்போ உடம்பை வேற உறுதியாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்படின்னா நீ எப்படி ஒரு பெரிய பெரிய விஞ்ஞானியாவோ டாக்டராவோ எப்படி ஆக முடியும்? அந்த அளவுக்கு உடல் உழைப்பு இல்லாத ஒரு லட்சியங்கள் இதெல்லாம். அதனால் இது உடல் உழைப்புக்கு எதிரானது. அதனால் உடலே உறுதியாக வச்சுக்கிட்டு நீ ஒரு விஞ்ஞானியாவெல்லாம் ஆக முடியாது. விஞ்ஞானி ஆகலைன்னா அப்போ எதிர்காலத்தில் ஒரு பெரிய புரட்சியாக வரப்போகுது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு உடலை உறுதியாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும், அந்தந்த வயசில் காதல், நட்பு, நல்ல ஜாலியாக இருக்கணும். ஜாலியானா ஒரு கட்டுப்பாடுடன் ஒரு அன்பு, உண்மையான அன்பை எதிர்பார்த்து அவங்க மகிழ்ச்சியாக வாழணும். அப்படிங்கும்போது புத்தகத்துக்குள்ளே புத்தகத்தை படிச்சுக்கிட்டே நேரத்தை போக்குறதுக்கு அவங்க தயாராக மாட்டாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து டாக்டர் ஆனால் தான், விஞ்ஞானியானால் தான் மகிழ்ச்சியாக வாழ்வேனா, இல்லாமல் என்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாதா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாமலே நாங்கள் வாழ்ந்து காட்டுறோம் அப்படின்னு அவங்க நிரூபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வேறு வழியே இல்லை, இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீட்டெல்லாம் வச்சு, நீட் தேர்வெல்லாம் வச்சு இன்றைக்கி எம்பிபிஎஸ்க்கு ஆர்வம் இருக்கிற பிள்ளைகளை கூட இன்றைக்கி உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் 2040 வாக்குலலாம் பார்த்தீங்கன்னா MBBS படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, விஞ்ஞானம் படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. பெரிய பெரிய படிப்பு, கஷ்டமான படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு ஆளே வரமாட்டாங்க. எல்லா மக்களும் இந்த மகிழ்ச்சியாக வாழ்வதில் காதல், நட்பு இதுலேயே கவனம் போயிடும். விளையாட்டு, ஊர் சுற்றுறது, விளையாட்டு, சின்ன வயசுலேயே பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சுயமரியாதையை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, சின்ன சின்ன வேலைகள், இப்படியெல்லாம் பெரிய ஒரு மாற்றம் வரும். இதை புரிஞ்சுக்குவாங்க பெரியவங்க. ஓஹோ, இளைய தலைமுறையினுடைய வாழ்க்கை முறை இப்படி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இப்போ எதிர்காலம் வந்து ஃபெயிலியர் ஆக போகுது, அது சரிதான். அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், மனித நிலையில் முழுமையடைந்தவர் சொன்னார், சரிதான், சரியாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி மாற்றம்லாம் ரொம்ப மிகப்பெரிய புரட்சி, பெரிய மாற்றம் என்பது இனிமேல் நடக்க போகுது. அதுவே வந்து இந்த இயந்திர அறிவியலும் செயலிழப்பதை உறுதி செய்து கொள்ளலாம்.